அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷாம் நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீதிமன்றத்துடைய அனுமதி அப்படின்றது இந்த வழக்குல குற்ற வழக்கு பின்னணியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அரசியல் ரீதியாக என்ன தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
ஒரு வழக்கறிஞராக சாட்சியங்கள் சட்டத்தின்படி, இப்போது சட்டத்தின் பெயரை மாற்றி இருக்கிறார்கள், பழைய இந்திய சாட்சியங்கள் சட்டத்தின்படி சாட்சியம் கூற வேண்டும் என்று ஒருவரை நீதிமன்றம் கம்பல் செய்ய முடியும். அதற்கான மனு போட்டால் அந்த வழக்குக்கும் அவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். எத்தனையோ வழக்குகள்ல இப்படி சாட்சியங்கள் விசாரிக்க வேண்டும் என்று கேட்டு மனு போட்டு நீதிமன்றம் அந்தந்த வழக்குக்கேற்ற வழக்குக்கேற்றவொன்னு அது தீர்ப்பளித்திருக்கிறது. எனவே திரு Edappadi Palaniswami அவர்கள் சாட்சியாக நீதிமன்றத்திலே சாட்சியம் அளிப்பதற்கு நீதிமன்றம் ஒரு கட்டளை பிறப்பிக்கும் போது அதிலே வந்து சட்ட ரீதியாக எந்த பின்னடைவும் கிடையாது. அரசியல் ரீதியான பின்னடைவு ஏற்படலாம். காரணம் என்னவென்றால், இயல்பாக வந்து இன்றைய தேதிக்கு அதிமுகவில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு விஷயமாக இது பார்க்கப்படும். ஏனென்றால் கொடநாடு மீண்டும் வந்து அது ஜெயலலிதா அவர்களின் கேம்ப் ஆபீஸாக இருந்தது. இப்போதுதான் சமீபத்தில் தான் அவரது எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நடந்து முடிந்தது. இந்த சூழ்நிலையிலே இது அரசியல் ரீதியாக Edappadi Palaniswami அவர்களுக்கான உட்கட்சி விவகாரங்களிலே இது பின்னடைவாக பார்க்கப்படும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு தராசு ஷாம். அடுத்ததாக அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கலாம் அப்படின்னு தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. ஜெயலலிதா மரண விவகாரத்தை தொடர்ந்து இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் பேசு பொருளானது. அவர் எப்படி மரணமடைந்தார் என்பது தொடர்பாக விசாரிப்பதற்காக ஆறுமுகஸ்தானியம் ஆறுமுகசாமி ஆணையத்துடைய அறிக்கை என்பது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவருடைய ஆட்சி காலத்தில் முகாம் அலுவலகமாக செயல்பட்ட அந்த கோடநாடு பங்களாவில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவங்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் ரீதியான பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு பின்னணியில் இருந்தது யார் என்பது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஏ ஒன் ஏ டூ போன்றவர்கள் பல்வேறு அரசியல் தொடர்புடையவர்களை நோக்கி கை நீட்டினார்கள். எனவே இந்த வழக்கு விசாரணை என்பது குற்ற வழக்காக மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியான தொடர்பு படுத்தலோடு தான் இதை பார்க்கப்படுகிறது. மீண்டும் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், இதுல Edappadi Palaniswami அவர்களை விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படி நீதிமன்றம் கருதுவதற்கான காரணம் என்ன?
அதாவது நீதிமன்றம் இந்த வழக்குல அவர் அவரை விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் எதனால சொல்லுது அப்படின்னா, இந்த குற்றவாளிகள் தரப்புல ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஏன் அப்படின்னா, நாங்க வந்து முறையா எங்களை வந்து விசாரிக்கப்படல, எங்க மீது பொய்யான சில புகார்கள் எல்லாம் வைக்கப்படுது, இதுல வந்து அபாண்டமான சில குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதனால அப்போதைய முதலமைச்சருக்கு இதுல வந்து ஒரு
ரகுவரன், நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்ததாக மூத்த வழக்கறிஞர் திரு தமிழ்மணி நம்முடன் இணைகிறார். அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த அனுமதியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது விசாரிக்க பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, அது சட்டப்படி சரி. பட் அந்த ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஏதாவது தெரியும்னு ஒத்துக்கிட்டு கோர்ட்ல வந்து சொன்னாதான் விசாரிக்க முடியும். யாரையும் டிஃபென்ஸ் விட்னஸ், இவங்க அரசு தரப்பு சாட்சி அல்ல, எதிர்த்தரப்பு குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய சாட்சியா கேட்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கு இன்னதை பத்தி நாலேஜ் இருக்குன்னு சொல்லல. ஒருவேளை திருமதி Sasikala வுக்கு அங்க என்ன பொருள் இருந்துச்சு, என்ன காணாம போச்சு, அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியும்.